வணக்கம், நான் உங்கள் இளையராஜா பேசுகிறேன், விவசாயி. இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, கற்றாழை. நம்ம வயலில் வந்து கற்றாழை வந்து நடவு பண்ணியிருக்கோம். கற்றாழை வந்து எப்படி நடவு பண்ணியிருக்கோம்னா, தேக்க மரம் பவுண்ட்ரியில் வந்து சுற்றி நட்டிருக்கோம். அந்த தேக்க மரத்து பக்கத்தால் வந்து ஒரு அடிக்கு இந்த அளவில் வந்து கற்றாழை வந்து நடவு பண்ணுறோம். இது மூலம் என்னம்னா, நமக்கு வந்து இந்த வேஸ்ட்டான இடத்துல, இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா மக்காச்சோளம் போட்டிருக்கோம் பாருங்கள். மக்காச்சோளம் பார்த்திங்கன்னா இந்த மரம் இருக்க பகுதியில் வந்து அதிகமாக நல்லா வளரல, போதுமான மழை இல்லாததால். மற்ற பகுதியில் கொஞ்சம் நல்லாயிருக்கும் பாருங்கள். அதனால் வந்து இந்த இடத்துல வந்து நீர் அளவு வந்து கம்மியாக இருக்கும். அப்போ வந்து இங்கே வந்து கற்றாழை வந்து பயன்படுத்தலாமேன்ட்டு யோசித்து கற்றாழை பயன்படுத்தியிருக்கிறேன். கற்றாழை வந்து பியூட்டி பார்லர், ஜூஸு தயாரிக்கிறதுக்கெல்லாம் நல்லா மார்க்கெட்டிங்காக இருக்குது. ஒரு மெடிக்கல் ஷாப்பில் போய்ட்டு ஒரு 10 பொருளை பார்த்தோம்னா அதில் வந்து குறைஞ்சது ஒரு 4 பொருள்னாச்சும் கற்றாழை வந்து பயன்படுத்தியிருப்பாங்க. ஆனால் அதில் எல்லாத்துலேயுமே வந்து கற்றாழை பயன்படுத்துகிறாங்களான்னு நமக்கு தெரியாது. ஆனால் வந்து நம்ம சுத்தமான கற்றாழை வந்து யூஸ் பண்ணோம்னா வந்து உடம்பு வந்து நல்லா முகப்பொலிவோடும் அழகாக இருக்கும். ஏன்னா வந்து இதை குமரின்னு சொல்லுவாங்க. எப்பயுமே வந்து குமரினா என்ன, ஒரு இளமையான பெண், எப்பயுமே இளமையாகவே இருக்கலாம் கற்றாழை வந்து நம்ம பயன்படுத்தும் போது. விவசாயிகளும் வந்து நம்ம கற்றாழை வந்து பயிர் பண்ணலாம். தனக்கு தண்ணி வசதி கம்மியாக இருக்குது, மானாவாரி நிலங்கள். இப்போ வந்து ஆள் கூலி கிடைக்காம நிறைய பேர் வந்து மரப்பயிருக்கு வைக்கிறாங்க. மரப்பயிர் வைக்கிறவங்களாம் இதேமாதிரி வந்து நடுவில் வந்து கற்றாழை விவசாயமும் பண்ணும்போது நமக்கு வந்து 2 பயிர் ஆகிடுது. மரப்பயிர் வந்து ஒரு லைஃப் டைம் செட்டில்மெண்ட் மாதிரியும், நடுவில் வந்து நமக்கு கற்றாழை வந்து இயர்லி ஒன்ஸ் வந்து நம்ம அறுவடை பண்ணிக்கலாம். இந்த கற்றாழைலாம் பார்த்திங்கன்னா வந்து பிடிங்கிட்டு வந்து போட்டு ஒரு 15 நாள்னாச்சும் கிடந்திருக்கும். கொஞ்சம் கூட வாடவே இல்லை பாருங்கள். ஏன்னா வந்து அது காற்றில் இருக்க ஈரப்பதத்துலேயே வந்து வளர ஆரம்பிக்கும். இந்த கற்றாழை வந்து பார்த்திங்கன்னா இந்த லீஃப் வந்து குறைஞ்சது ஒரு அரை கிலோ, ஒரு 400 to 500 gram இருந்தால் நல்லா எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் மற்ற பர்பஸ்க்கும் எடுத்துக்கிறாங்க. பியூட்டி பார்லர் இதெல்லாம் வந்து குறைஞ்சது 400 to 500 gram தேவை அப்படிங்கிறாங்க. நம்ம இந்த வருஷம்தான் இதை விவசாயம் பண்ணுறோம். எப்படி இருக்குதுன்னு அறுவடை போது உங்களுக்கு வீடியோ போடுறேன். கற்றாழை நாற்றுகள் தேவைன்னா வந்து நம்மளை காண்டாக்ட் பண்ணலாம். நம்பரை வந்து கீழே கொடுத்துக்கிறேன். ஏன்னா வந்து கற்றாழை நாற்றுகள் வந்து எல்லாருக்குமே அதிகமாக கிடைக்க மாட்டேங்குது. நம்மக்கிட்ட வந்து போதுமான நாற்றுகள் கொஞ்சம் இருக்குது விற்பனை செய்யக்கூடிய அளவுக்கு. நம்ம வந்து ஒரு 3 ஏக்கரில் இதேமாதிரி பவுண்ட்ரியில் வந்து கற்றாழை வந்து விவசாயம் பண்ண போகிறோம். நமக்கு போதுமான நாற்றுகள் முடிஞ்சு மீதி இருக்கிற நாற்றுகளை வந்து விற்பனை செய்கிறோம். எனக்கும் விவசாயம் பண்ணணும், கற்றாழை விவசாயம் பண்ணணும் ஆர்வமாக இருக்குது. நானும் வந்து கற்றாழை பயிர் பண்ணணும், எனக்கு நாற்றுகள் தேவைன்னு சொன்னீங்கன்னா அவங்களுக்கு வந்து நம்ம நாற்றுகள் வந்து ரெடி பண்ணி கொடுக்குறோம்.
15 நாள் புடிங்கிட்டு வந்து போட்டு அப்படியே கிடந்துமே பாருங்க ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது பாருங்கள். இப்போ தான் நடவு பண்ணியிருக்கேன் நான் வந்து. ஆனால் டைம் கிடைக்கல, காடு எல்லாம் வேலை போயிட்டு இருந்தது, பருத்திக்கு களை வெட்டுற வேலை, மழையும் இல்லாமலே இருந்தது. அதனால் இப்போ 2 நாளாக லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக மழை பெஞ்சதால் இப்போ வந்து இன்றைக்கி தான் நடவு பண்ணியிருக்கேன். இதுமாதிரி கற்றாழை நாற்றுகள் யாராச்சும் தேவைன்னா வந்து கண்டிப்பாக கால் பண்ணுங்கள், ரெடி பண்ணி தரேன் நான். குறைஞ்சது ஒரு 5000 நாற்றுகள் நம்மள்ட்ட இருக்குது. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம். இதேமாரி மரப்பயிர் பக்கத்தில் வந்து கற்றாழை நடவு பண்ணலாம். நான் வந்து ஆள் பற்றாக்குறை நிறையா கிடைக்கவே இல்லை பாருங்கள். பருத்திக்கெலாம் வந்து 2 போகம் 3 போகம் களை வெட்டுறதா இருக்குது. ஆனால் விளைச்சல் வந்து அந்தளவுக்கு இருக்க மாட்டேங்குது. மக்காச்சோளத்துக்கெலாம் பார்த்திங்கன்னா ஆள் கிடைக்காமலே வந்து களைக்கொல்லி அடிக்கிற மாதிரி ஆகிடுச்சு. இந்த ஆள் பற்றாக்குறையாலே வந்து எல்லாருமே வந்து மாற்று விவசாயத்துக்கு போகிறாங்க. இந்த பக்கத்துலலாம் பாருங்கள் வரகு பயிர், வரகுலாம் வந்து ஆள் கூலி கிடைக்காம என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அம்மா தடுமாறுறாங்க. அதனால் வந்து மரப்பயிர் விவசாயம் பண்ணுறவங்க வந்து கண்டிப்பாக நடுவில் வந்து கற்றாழை பயன்படுத்தலாம். இந்த கற்றாழை வந்து பார்த்திங்கன்னா நட்டு ஒரு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஆனால் வந்து கொஞ்சம் தண்ணி இல்லாததால் ஆனால் சாகலை. மற்ற பயிராக இருந்ததுன்னா இந்நேரம் இறந்துருக்கும். ஆனால் நம்ம கற்றாழை வந்து சாகாது அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து. எவ்வளோ வறட்சியாக இருந்தாலும் இது வந்து ஒரு வறண்ட நில தாவரங்கிறதால நமக்கு வறட்சியாக இருந்தாலும் தாங்கும். இது நோண்டி பார்ப்போம் எப்படி இருக்குதுன்ட்டு. இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு வேர் விட்டுருக்குன்ட்டு. கொஞ்சம் போது தண்ணி கிடச்சா கூட போதும், கற்றாழை வந்து சூப்பராக வளரும். Okay friends, thank you.